அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியன் நீலமேக சுவாமி அனுக்கிரகர் எல்லா வல்ல இறைவனின் அனுக்கிரகத்தின்படி இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு, உங்களுக்கும் கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு, விசுவாவசு வருட தனுசு ராசி, இது விருச்சிக ராசிக்கு இப்போ எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி அன்பர்களே, என்னுடைய காணொலியை பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா நேராக வீடியோவில் பார்க்க முடியும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு தவற விட்டிங்கன்னா ஒவ்வொரு இன்னும் குரு பயிற்சி இருக்குது, ராகு கேது பயிற்சி சொல்லிகிட்டு இருக்கிறேன். அதனால் வீடியோவில் காணுங்கள். இது சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் பார்க்க முடியும். காணொலி பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா தள்ளி விட்டு போங்க, அதை பற்றி பிரச்சனை கிடையாது. எல்லா வல்ல இறைவன் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இப்போது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படிம்பா, விருச்சிக ராசி விசாகம் 4ஆம் பாதம், அனுசம் 1 2 3 4, கேட்டை நட்சத்திரம் 1 2 3 4. சகோதரனாகிய செவ்வாயை ஆட்சி வீடாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு 7ஆம் இருந்த குரு பகவான் மே 14ஆம் தேதியிலேருந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு போகிறார். அக்டோபர் 18ஆம் தேதி முதல் அதிசாரமாக 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடம் வருகிறார். அதுக்கப்புறம் அடுத்த வீடு போகிறார். அதுக்கப்புறம் டிசம்பர் மாதம் 5 முதல் வக்கரகதியில் மீண்டும் 8ஆம் இடம் செல்கிறார். ராகு கேதுக்கள் உங்கள் ராசிக்கு 5 11ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடமும் 10ஆம் இடமும் சஞ்சாரம் செய்கிறார்கள். வருடம் முழுவதும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். 5ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இதனால் இவ்விடம் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. வயிற்றில் சில பிரச்சனைகள் ஏற்படும், அல்சரு, மற்றபடி ஏதாவது சில பிரச்சனைகள் ஏற்படுமா, அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கங்க. சரி பண்ணிக்கங்கிறது இது ஒரு ஜாக்கிரதை. அனாவசியமாக வெளியில் ஹோட்டலில் போய் சாப்பிட வேணாம். ஏன் ஹோட்டலில் சாப்பிட வேறு எங்கேயும் சாப்பிட்றீங்களா? வீட்டில் இருக்கிறத கூழோ கொஞ்சியோ பச்சை மிளகா வெங்காயம் மோர், நமக்கு என்ன கஞ்சி கிடைச்சாலும் சரி, எது கிடைச்சாலும் வீட்டு சாப்பாடை சாப்பிடுங்க. ஹோட்டலில் போய் கண்டதையும் சிக்கன் ரைஸ், பிக்கன் ரைஸ், அந்த ரைஸ், இந்த ரைஸ் அப்படி இது சாப்பிட்டு காசு இருக்குன்னு சாப்பிடாதீங்க. வயிற்றுக்கோளாறு பிரச்சனைகள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சாப்பாடு தான் வந்து வெளியில் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்கள். அவாய்டு வெளியில் உள்ள உணவகத்தில் சாப்பிடாதீங்க. அதனால் வயிற்று பிரச்சனை வராமல் வீட்டிலே இருக்கிறத சொல்லி சாப்பிடுங்க. மெயின் வயிற்று பிரச்சனை வர்றதுக்கு காரணம் ஜீரணம் தான். அது வந்து உங்களுக்கே தெரியும் நல்ல பொருள் எது அப்படின்னா, முன்னோர்கள் செய்த முன்னோர்கள் உங்கள் அம்மா அப்பா தாத்தா பாட்டி என்ன சொன்னாங்களோ அதன்படி உணவு பழக்க வழக்கங்களை கடைபிடியுங்கள்.
தனக்கு குருபலம் குறைந்திருந்தாலும் வரனுக்கு குருபலம் இருந்தால் திருமணம் முடிவாகும். திருமணம் முடிவானால் காலதாமதம் செய்யாமல் திருமணத்தை சீக்கிரமாக முடிச்சிருங்க. சில பிரச்சனைகளுக்கு ரொம்ப டேட்டாக போனால் சில பிரச்சனைக்கு வழிவகுக்கும். இதுமாதிரி நான் சில இதெல்லாம் பார்த்துருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். டக்குன்னு குரு பலம் உங்களுக்கு கம்மியாக இருக்குது, எய்த்தாவில் குரு பலம் அதிகமாகனா உங்களுக்கு பிடிச்சதுன்னா டக்குன்னு விட்டு நிச்சயதார்த்தம் பண்ணி ஒரு 15 நாள் ஒரு மாதத்துலேயே மேலே கல்யாணத்தை பண்ணிவிடுங்க. போட்டு 3 மாதம் 6 மாதம் டிலே பண்ணிட்டு இருக்காதிங்க. மாணவர்கள் மிகுந்த கருத்துடன் படித்தால் மட்டுமே நல்ல பதிப்பு நல்லா படித்தாங்கன்னா தான் நல்லா மார்க் எடுக்க முடியும். இளங்கலை முடித்த மாணவர்கள் வேலைக்கு செல்வதை விட மேல் படிப்பு படிப்பதே நல்லது. அதாவது இப்போ ஒரு டிகிரி வாங்கினா ரெண்டாவது டிகிரி படிக்கிறதுக்கு வாய்ப்பு வருங்க. உடனே வேலைக்கு போகணுன்னு அவசியம் கிடையாது. வாய்ப்பு கிடைச்சா பயன்படுத்திங்க, அதுக்காக என்ன. இப்போ கிரக சூழ்நிலை இல்லைன்னா அடுத்த மாதம் மாறிக்கிட்டே இருக்கும் ஒன்று ஒன்றா. அதனால் வந்து கிடைக்கிற வாய்ப்பை நல்ல வாய்ப்பு கிடைச்சுன்னா பயன்படுத்திங்க. படிக்கிறதுனாலும் படிங்க. தொழில்துறையில் பண முடக்கம் ஏற்படும். உத்தியோகர்களுக்கு தேவையில்லாமல் இடமாற்றம் ஏற்படும். தனியார் துறைகளில் வேலை செய்பவர்கள் வேறு வேலை கிடைக்கும் வரை இருக்கும் வேலையை விட வேண்டாம். மற்றவர்களுக்கு ஜாமீன் கொடுப்பதையோ கடன் கொடுப்பதையோ தவிர்ப்பது நலம். தயவுசெய்து மற்றவங்களுக்கு ஜாமீன் கைது போடாதீங்க. சீட்டு எடுத்துருப்பான் அவன், உங்கள்கிட்ட வந்து கை நீட்டி கையேந்தி நிற்பான். நீங்கள் இறக்கப்பட்டு கையெழுத்து போட்டுறாதீங்க. அப்படி கையெழுத்து போட்டீங்கன்னா நீங்கள் தான் அவங்களுக்காக பணம் கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அவன் 2 லட்சம் 5 லட்சம் எடுத்துகிட்டு உங்களை மாட்ட விட்டு போயிடுவான். அவன் 2 மாதம் கட்டுவான், 3ஆம் மாதம் கட்ட மாட்டான். ஃபைனான்ஸுக்காரன் உங்களை தான் வந்து பிடிப்பான். தயவுசெய்து இந்த ஜாமீன் கையெழுத்து வேலையை விட்டுருங்க. அதேமாரி கடன் பத்திரத்துலையும் கையெழுத்து போட வேணாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் செஞ்சீங்க, அது வந்து நீங்கள் செஞ்சால் அது உங்களோட விருப்பம். அது எதாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியம் உங்களுக்கு இருக்குது, உங்கள்கிட்ட ஆற்றல் இருக்குது, எல்லாம் வல்ல எப்படி பவராக இருக்குது. உங்களுக்காக நீங்கள் எது செஞ்சீங்க, மற்றவர்களுக்காக உறவினராக இருந்தாலும் சரி நண்பனாக இருந்தாலும் சரி யாருக்கும் செய்ய வேண்டாம். ஏன்னா சூழ்நிலைகள் அதுமாரி இருக்குது. அதனால் தயவுசெய்து ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. கடன் கொடுக்கல் வாங்கல் அதிகமாக வச்சுக்க வேணாம். இந்த வருஷம் லெவலாக ஓட்டுங்க. உங்களுக்கு அவசியம் தேவைன்னா வாங்கிங்க, அவசியம் தேவையில்லைன்னா அவசியம்னா தான், ரொம்ப ரொம்ப அவசியம்னா தான் செயல்படுங்க. பசங்களோட படிப்புக்கு அதிகமாக செலவாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
குழந்தைகளோட கல்விக்கு செலவு பண்ணி தானே ஆகணும். செலவு பண்ணால் ஏன்னா நம்மளால் முடியலனாலும் குழந்தைகளுக்கு செஞ்சு தான் ஆகணும். அவங்க செஞ்சு ஒரு பெரிய சொத்து சேர்த்து வைக்கலனாலும் நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு கல்வியை கொடுத்துறாங்க. இன்றைக்கி நிறைய குடும்பத்தில் அதேமாதிரி நடக்குது. கல்வியை கொடுத்துட்டேன்னா கூட அவங்க வந்து படித்து முடிச்சப்ப நல்ல ஒரு சம்பாதிக்கும் நிலைமைக்கு வெற்றி காண்கிறார்கள். அதன் மூலமாக குடும்பம் மகிழ்ச்சிகரமாக இருக்குது. நிறைய குடும்பம் அதேமாதிரி இருக்குது. அதனால் கல்வியை மட்டும் தயவுசெய்து நிறுத்தாதீர்கள். அவரவர்கள் விருப்பப்படி என்னவோ அதை செயல்படுங்க. அதில் வந்து தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கல்வியை மட்டும் தயவுசெய்து நிறுத்தாதீங்க. அதுக்கு உண்டான செலவு வேணால் கடன் வாங்கினாச்சும் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ வந்து அரசாங்கத்துலேயும் சரி, வெளியில் வாங்காதீங்க. அரசாங்க லோன் மூலமாக, பேங்க் மூலமாக கல்விக்கு கடன் கொடுக்குறாங்க. அதை வாங்கி கட்டி பசங்களை படிக்க வைங்க. மற்றபடி எல்லாமே பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்குது. வரும், செலவாகும். அதே நேரத்தில் ஒன்றும் பிரச்சனை அந்தளவுக்கு ஒன்றும் தெரியல. அப்புறம் பொருளாதாரம் நல்லாயிருக்கு. அடுத்தவங்களுக்காக டிபெண்ட் பண்ண வேணாமலே உங்களுக்கு பொருளாதார வரவு செலவு நிச்சயம் இருக்கும். தயவுசெய்து உங்களுக்குன்னு செலவு பண்ணுங்க, அடுத்தவங்களுக்காக செலவு பண்ணாதீங்க. அது ரொம்ப பார்த்துங்க. இன்னொன்று, அதை எப்படி சொல்கிறேன்னு தெரியல. உங்களுடைய கௌரவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பெண்கள் விஷயத்தில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். உங்களுக்கு வந்து இப்போதைக்கு ஆபத்தே வந்து பெண்களால் வரதான். ஆண்களாக இருந்தால் பெண்களுக்கு ஆபத்து, பெண்களாக இருந்தால் ஆண்களுக்கு ஆபத்து. இப்படி இருக்க சூழ்நிலை. அதனால் பெண்கள் விஷயத்தில் மாட்டிக்காதீங்க, பெண்கள் வந்து ஆண்கள் விஷயத்தில் மாட்டிக்காதீங்க. உங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு போய்ட்டுருங்க, எல்லாம் சிறப்பாக இருக்கும். பிரதி வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நெய் விளக்கு ஏற்றி வரவும். ஒரு முறை திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை தரிசித்துட்டு வரவும். ஆக மொத்தம் இந்த வருஷம் விசுவாவசு வருஷம் உங்களுக்கு 60% நன்மைகளே கிடைக்கும். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.